Welcome to green rich plus YouTube channel. உங்கள் அன்புடன் வரவேற்கிறது. இப்போ நம்ம சேனல் பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான தகவல் வந்துருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா, டிஎன்பிஎஸ்சி மாணவர்கள் கவனத்திற்கு, அதாவது குரூப் டூ டூ ஏ தேர்வுகளுக்கான பாடத்திட்டம் வந்து மாற்றிடலாம்னு சொல்லி டிஎன்பிஎஸ்சி அறிவிச்சிருக்காங்க. இந்த டீட்டெயில்ஸ் வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறோம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக பார்க்குற நம்ம சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் இருக்கும் செட் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தமாக உங்களுக்கு போகிற நோட்டிஃபிகேஷன் வீடியோ உங்களுக்கு வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் டூ டூ ஏ தேர்வுகளுக்கான பாடத்திட்டத்தை மாற்றி எழுது தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் அறிவித்துள்ளது. அதை பற்றி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும்னா W W dot T N P S C dot G O V dot in என்ற இணையதளம் பக்கத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. பாடத்திட்டம் குறித்து அறிந்து கொள்ள இந்த வெப்சைட்டில் நீங்கள் பாருங்கன்னா டீட்டெயில்ஸ் ஃபுல்லாக தெரிஞ்சுக்கலாம். So group two two A தேர்வுகள் தனித்தனி தனியே முதன்மை தேர்வு நடத்தப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டது குறிப்பிடத்தக்கதுன்னு சொல்லிக்கிறாங்க. இது தொடர்பாக டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வ ட்விட்டர் பக்கத்தில் வந்து வெளியிட்டுள்ள பகுதியில் என்னன்னு சொல்லணும்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒருங்கிணைந்த சிவில் சர்வீசஸ் முதன்மை தேர்வு டூ குரூப் டூ சர்வீசஸ் ஒருங்கிணைந்த சிவில் சர்வீசஸ் தேர்வுக்கான பாடத்திட்டம் குரூப் டூ ஏ சேவைகள் மற்றும் தேர்வு திட்டம் ஆகியவற்றை கமிஷனின் இணையதளத்தில் வழங்கப்பட்டுள்ளன. பாடத்திட்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இங்கே கீழே இருக்கிற H T T P S T N P S C G O V dot in English அப்படிங்கிற அந்த இதில் பார்த்தீங்கன்னா வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா இந்த டிஸ்கிரிப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த வெப்சைட் லிங்க் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணி பாருங்கள். டிஸ்கிரிப்ஷனில் போய் பாருங்கள். ஸோ அந்த சிலபஸ் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் கொடுக்குறேன் கீழே. இந்த வெப்சைட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே தெரிஞ்சுக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பாடத்திட்டம் வந்து குறிப்பிடப்பட்டுன்னு சொல்லிக்கிறாங்க. மேற்கு மேற்குறிப்பிட்ட இணையதள முகவரியை அணுகி பாடத்திட்டம் செய்யப்பட்டுள்ள மாற்றங்களை குரூப் டூ தேர்வு தயாரி வரும் மாணவர்கள் அறிந்து கொள்ளலாம்னு சொல்லி சொல்லிக்கிறாங்க. தேர்வு அட்டவணை வந்து பார்த்தீங்கன்னாக்கா குரூப் ஒன் டூ ஃபோர் தேர்வு நடைபெறும் தேதிகள் குறித்து திருத்தப்பட்ட ஆண்டு ஆண்டு தேர்வு அட்டவணை வந்து டிஎன்பிஎஸ்சி வந்து கடந்த ஏப்ரல் மாதம் வெளியானது. அதன்படி குரூப் ஃபோர் தேர்வுகள் ஜூன் ஒன்பதாம் தேதி நடைபெற உள்ளன. குரூப் ஒன் தேர்வு ஜூலை பதிமூணாம் தேதியும் குரூப் டூ டூ ஏ தேர்வுகள் செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதியும் நடைபெறும் சொல்லி சொல்லிக்கிறாங்க. குரூப் ஃபோர் தேர்வுகள் வந்து பார்த்தீங்கன்னா ஆறாயிரத்தி இரநூத்தி நாற்பத்தி நாலு பணியிடங்களை நிரப்புவதற்காக நடத்தப்படுகின்றன. அதே போல் குரூப் ஒன் தேர்வு தொண்ணூறு காலி இடங்களை நிரப்ப ஜூலை பதிமூணாம் தேதி நடத்தப்பட உள்ளது. ஒருங்கிணைந்த தொழில்நுட்ப சேவைகளுக்கான தேர்வு நேர்காணல் பணியிடங்கள் ஆகஸ்ட் பதினோராம் தேதி நடைபெற உள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி முப்பது பணியிடங்களை நிரப்புவதற்கான நடத்தப்படும் குரூப் டூ டூ ஏ பணிகளுக்கான தேர்வு செப்டம்பர் இருபத்தெட்டாம் தேதி நடைபெற உள்ளது. ஜூன் இருபத்தெட்டாம் தேதி இந்த தேர்வுக்கான அறிவிக்கை வெளியிடப்பட உள்ளது. இந்நிலையில் தான் பாடத்திட்டம் வந்து மாற்றப்பட்டுள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. So group two two A தேர்வின் முக்கிய மாற்றம் என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, இதனுடைய டிஎன்பிஎஸ்சி பார்த்தீங்கன்னா என்ன மாற்றங்கள் கொண்டு வந்துன்னு பார்த்தீங்கன்னாக்கா அறிமுகம் செய்யப்பட்டுள்ளது. அதாவது பார்த்தீங்கன்னா அது அதன் பட் அதன் பட் வழக்கம் போல் குரூப் டூ மெயின்ஸ் தேர்வு விவரித்து எழுதும் வகையில் டிஸ்கிரிப்டிவ் முறையில் நடத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. அதே நேரத்தில் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வு அப்ஜெக்டிவ் அப்ஜெக்டிவ் முறையில் நடத்தப்படும் சொல்லிக்கிறாங்க. எனினும் குரூப் டூ ஏ முதன்மை தேர்வில் பின்பற்றப்படும் தமிழ் தகுதி தேர்வு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மற்றும் அது வந்து அது விரித்து எழுதும் வகையில் வந்து நடைபெறும் உள்ளதுன்னு சொல்லிக்கிறாங்க. அதாவது எக்ஸ்பிளனேஷன் நல்லா விரித்து நல்லா ப்ரீஃபாக எழுதுன்னு சொல்லிக்கிறாங்க.
மிக அதிகமான பணியிடங்கள் பார்த்தீங்கன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா ஆப்டிடியூட் அண்ட் மென்டல் அபிலிட்டி தேர்வுக்கு பதிலாக ரீசனிங் அண்டு ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் தேர்வு நடைபெற உள்ளது. குரூப் டூ டூ ஏ தேர்வுக்கு மொத்தம் ரெண்டாயிரத்தி முப்பது பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டுள்ளன. பொதுவாக குரூப் ஃபோர் தேர்வுக்கு பிறகு மிக அதிகமான பணியிடங்களுக்கு குரூப் டூ தேர்வில் தான் இருக்கும். அந்த வகையில் ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பணியிடங்கள் அறிவிக்கப்பட்டு உள்ளன. இந்த எண்ணிக்கையை இன்னும் அதிகரிக்கும் என்று அதி எதிர்பார்க்கப்படும் சொல்லிக்கிறாங்க. குரூப் ஃபோர் தேர்வுக்கான தயாராகிய மாணவர்கள் குரூப் டூ ஏ தேர்விலும் கலந்து கொண்டு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம் என்று கூறப்படுகிறது. ஸோ இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுனாக்கா உங்களுக்கு உங்களுக்கு யாரெல்லாம் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் எழுதுறாங்களோ உங்களுக்கு இம்மீடியட்டாக அந்த இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு. நம்ம green rich plus channel வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது பக்கத்தில் பெல் ஐக்கன் ஆல் செட் பண்ணிச்சுங்க. அப்போ தான் நாங்கள் டிஎன்பிஎஸ்சி சம்மந்தம் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இமீடியட்டாக வர நியூஸ் எல்லாமே இந்த சேனல் நாங்கள் ப்ரொமோட் பண்ணலாம்னு இருக்கோம். ஸோ நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.